வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினாலாம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் இருபத்தொன்பதாம் தேதி, ஏகாதசி திதி வளர்பிறை, சர்வ ஏகாதசி திருவோண விரதம். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, இரவு ஒன்பதரை முதல் பத்தரை வரை. ராகு காலம் ஒன்பது முதல் பத்தரை மணி வரை, யமகண்டம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை. சித்தயோகம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சிம்ம லக்கினம், நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீரிஷம். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.